பல சமயங்களிலே நம்பிக்கையை இழந்து போகக்கூடிய, நம்பிக்கையை தளர்ந்து போகக்கூடிய நிகழ்வுகள் அல்லது செயல்கள் அல்லது நம்மிடத்திலே நடந்திருக்கலாம். ஆனால் கடவுள் இன்று நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரே வார்த்தை, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாது. நீங்களும் நானும் இந்த நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வந்திருக்கோம். இறை செய்தி இந்த இரண்டு நம்பிக்கையை நம்மிடத்திலே எடுத்துச் சொல்க. ஒன்று, கடவுளை நம்மிடத்திலே உணர்கின்ற நம்பிக்கை. நாம் இந்த அளவுக்கு ஆழமாக நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று கடவுள் நம்முடைய நம்பிக்கையை பார்த்து பாராட்டுகிறாரா? நம்முடைய நம்பிக்கை பெரிது என்று எண்ணுகிறாரா? நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவரை தொட செய்கிறதா என்று யோசித்து பாருங்கள். ஆண்டவரை தொட செய்கிற நம்பிக்கையும் பெரியது, பாராட்டப்படக்கூடியது, அது அற்புதத்தை செய்யும். அதே போல நம்பிக்கை இழக்கின்ற சமூக சூழ்நிலைகளிலும் கூட, நம்பிக்கை குறைந்து போகின்ற தருணங்களிலும் கூட கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற ஒரு எண்ணத்தை நான் கொண்டிருந்தால், அந்த நம்பிக்கையை நான் வைத்திருந்தால், அந்த வார்த்தைகள் எனக்குள்ளாக இருந்தால் நிச்சயமாக அற்புதம் எனக்கு நடக்கும்.
இப்புண்ணிய கஷேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே, பரிசுத்த தனம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே.